வணக்கம் நேயர்களே, மற்றுமொரு சந்திப்பு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கின்றோம். வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் இந்த சந்திப்பு நிகழ்ச்சி இடம்பெறும். குடிவரவு பற்றி, அதாவது புதிய மக்கள் இங்கே குடிவரவு, அவர்களுடைய குடிவரவு பற்றி பேசுவது வழக்கமாக இருக்கிறது. விசா நடைமுறைகள், அவற்றில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், இவற்றை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் பல தகவல்களோடு எங்களோடு இணைந்திருக்கின்றார் திரு பிரபா நம்சி அவர்கள். வணக்கம் திரு பிரபா.
வணக்கம், வணக்கம் நேயர்களே.
எப்படி இருக்கிறீர்கள்?
ஆம், நலமாக இருக்கின்றோம். நீங்கள்?
நாங்களும் நலமாக இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகிறது.
ஆமாம்.
இங்கே கனடாவுக்கு புதியவர்களினுடைய வருகை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் அதிலே ஏற்படுகின்ற மாற்றங்களை பற்றிய அறிவு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறி.
சவாலாக இருக்கிறது.
சவால், ஆமா, சவாலாக இருக்கிறது. அத்தோடு இப்பொழுது தற்போது அரசாங்கம் மாறி இருக்கிறது.
ஆமாம். ம்ஹும்.
புதிய அரசாங்கத்தின் வருகைக்கு முன்னர் இருந்த சட்டங்கள், அவர்களுடைய வருகைக்கு பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள், இவையெல்லாம் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமான ஒன்று.
ஆமாம். ம்ஹும்.
அந்த வகையிலே புதிய அரசாங்கம், இந்த புதிய அரசாங்கத்தினுடைய தற்போதைய மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா?
ஆமாம். இப்ப வந்து கனடாவில் எலெக்ஷன் முடிஞ்சு புது அரசாங்கம் வந்திருக்கின்றது.
ம். ம். ம்.
புது சண்டை ஏற்கனவே பவர்ல இருந்த லிபரல் கட்சி தான் புது ஆட்களோட வந்திருக்கு.
ஆ. ம். ஆமாமா.
பழைய ஆட்களும் எம்பியாக வந்திருக்கிறார்கள்.
ஓ! ஆ.
அதே போல எமது தமிழ் சமூகத்தில் ஒருவருக்கு பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டர், பாதுகாப்பு சேஃப்டி மினிஸ்டர் போஸ்டும் கொடுத்திருக்கிறார்கள்.
மந்திரி பதவி. ஆ. ம். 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 ஆமா.
அதுலேயும் வந்து என்னென்னா, இப்ப வந்து புதிய கவர்மெண்ட் மாறினதோட எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கணும் இமிகிரேஷன்ல வந்து பெரிய சேஞ்சஸ் வரப்போகுதுன்று.
ம். ஓ!
ஆனால் அது வந்து பெரிய அளவில் பெரிய சேஞ்சஸ் வராது. ஏனென்று சொன்னால் லிபரல் பார்ட்டி தானே முதலும் பதவியில் இருந்தது.
ஆ. ம். ஆமாமாமா.
அப்ப இப்பவும் அவர்கள் வந்தபடியே வந்த உடனே பெரிய மாற்றங்களை கொண்டு வர மாட்டார்கள்.
ம். ம். ம்.
அதே போல இப்ப மினிஸ்டரை வந்த லீனா மெட்லிக் டயன் என்றவரை, அதாவது இமிகிரேஷன் மினிஸ்டரை அப்பாயிண்ட் பண்ணி இருக்கிறார்கள்.
ஆ. ம். ம்.
இவர் வந்து ஏற்கனவே மார்க் மில்லனா உருவாக்கப்பட்ட அந்த லெவல் பிளான் இருக்குது. இப்ப எலெக்ஷனுக்கு முதலும் லிபரல் பார்ட்டியிட லெவல் பிளான் தான் இருந்தது.
ம்.
அதைத்தான் 2026 மட்டும் கட்டாயம் அவர்கள் கொண்டு செல்வார்கள். ஏன் என்று சொன்னா இப்ப வந்து வந்த உடனே பெரிய மாற்றம் போட இயலாது.
ம். ம்.
அவர்களும் செட்டில் பண்ண வேணும், அவர்களுடைய திட்டங்களை முன்வைக்க வேணும்.
ஆ. ஓ!
அப்ப 25ல இருந்து 26 மட்டும் ஏற்கனவே பழைய இமிகிரேஷன் மினிஸ்டராக இருந்த மார்க் மில்லரோட லெவல் பிளானை தான் கொண்டு போவார்கள்.
ம்.
அதே போல இப்ப புதுசா வந்த லீனா மெட்லிக் டேப் என்ற இமிகிரேஷன் மினிஸ்டர் வந்து அவ பற்றி சொல்ல போனா ஏற்கனவே ப்ரொவின்சியல் மினிஸ்டராக இருந்தவா, ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ல இருந்தவா.
ஆமா. இருந்தவர். ஆஹா. ம்.
ஆனா அவ தான் கனடாவிலேயே முதல் முதல் இந்த ப்ரொவின்சியல் நோமினி ப்ரோக்ராம் அந்த ப்ரொவின்ஸ்ல டெஸ்ட் பண்ணினார்.
ஆஹா.
அப்ப அவாக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கிறது.
அனுபவங்கள் இருக்கு. ம்.
அதாவது இமிகிரேஷனுக்கு சரியான ஒரு அப்பாயின்மெண்ட்.
ம்ஹ்ம். ம்.
அப்ப இமிகிரேஷன்ல நிறைய மாற்றங்கள் வர இருக்கிறது. ஆனா ஒரு சில மாற்றங்களை இப்ப வந்தவுடனும் அறிவித்திருக்கிறார்கள். அது பற்றியும் பேச இருக்கிறோம்.
ஆ. தற்போது உள்ள நிலையிலே இப்போதைக்கு பெரிய மாற்றங்கள் இல்லை என்று சொல்கிறீர்கள்.
இல்லை இல்லை.
ஆ.
ஆனா இப்ப நிச்சயமா பார்க்க போனா அந்த உலகெங்கும் வாழும் மக்கள் வந்து கனடாவுக்கு வருகை தரக்கூடிய அளவில் கட்டாயங்களாக பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கிறார்கள்.
ம். ம்ஹ்ம்.
அது ஏற்கனவே அன்னளவாக 2026 வரை, 2027ஆம் ஆண்டு வரையும் அவர்கள் வந்து 6.5% of the Canadian பாப்புலேஷனுக்கு சமனாத்தான் வெளியிலிருந்து ஆட்களை எடுக்க வேண்டும் என்று இருந்தது.
ஆஹா. ம். ஆ.
இப்ப புதுசா வந்தவை என்ன சொல்லியிருக்குன்னா 6.5 கூட, நாங்கள் அதை 5 வீதத்துக்கு கொண்டு வர சொல்லி 3 வருடங்களில் அந்த லெவல் பிளானில் இருக்கிற நோக்கமே கொண்டிருக்கிறார்கள்.
ஓ! ஆ. ம்ஹ்ம்.
வந்த உடனேயே குறைச்சு விட்டார்கள். அதே மாதிரி ஏற்கனவே இவர்கள் இந்த பேரோல் டேக்ஸ்லையும் ஒரு பெர்சன்டேஜ் குறைச்சிருக்கிறார்கள் ஜூன் 1ல இருந்து.
ம்.
அப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் தான் வந்திருக்கிறது. ஆனா சோசியல் மீடியால சொல்லுமா போல பெரிய மாற்றங்கள் ஒன்றும் அங்க இல்லை.
ம். இல்லை. குறைத்திருக்கின்றபடியினாலே புதியவர்களுடைய வருகையில் பாதிப்பு ஏற்படுமா?
ஆம், நிச்சயமாக நிச்சயமாக.
ஆ.
இது வந்து அப்படி என்ன கனடா நாட்டுக்கு வருவது ஒரு கடினமான விடயமும் ஒன்று கூட எல்லாரும் நினைப்பார்கள்.
ம், ம்.
அதே போல இது வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் ஒரு சட்ட ஆலோசனையோ அல்லது இதை பற்றி ப்ரமோஷன் செய்வதோ இல்லை.
இல்லை. ஆமா.
நாங்கள் வந்து நாட்டில் நடக்கும் சம்பிரதாயங்கள் என்ன, அதை மக்களுக்கு ஒரு அறிவுக்குத்தான்.
ஒரு அறிவு அவ்வளவுதான். ஆ.
இதுக்காக நாங்கள் சட்ட ஆலோசனை கொடுக்கும் சட்டத்தரணிகளும் இல்லை, இமிகிரேஷன் கன்சல்டனும் இல்லை என்பதை சொல்லிக் கொண்டுதான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை செய்ய விரும்புகிறோம்.
ஏ. ஆமாம். ஒருவரை அழைக்கின்ற பொழுது எங்களுக்கும் அந்த அறிவு கொஞ்சம் இருக்க வேண்டும்.
ஆமாம், ஆம், அப்படி ஆமாம் ஆமாம்.
அதாவது குடிவரவு பற்றிய அறிவு. ஆமாம்.
தனிப்பட்ட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு இமிகிரேஷன் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் அது சம்பந்தப்பட்ட ஒரு சட்டத்தரணியை தொடர்பு கொண்டு நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம்.
ம். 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 ஆ.
இப்ப வந்து என்னன்னா, இப்ப இமிகிரேஷன் வரியில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆனால் முற்றுமுழுதாக இந்த இமிகிரேஷன் வரியை கட்டுப்படுத்தவில்லை.
ஆஹா.
ஆனா பல வழிகள் இருக்கு, அதுக்குள்ளேயும் சில சில நுணுக்கங்கள் இருக்கு. அதுகளையும் ஆராய்ந்துதான் கொண்டு வர வேண்டும். இப்ப அவர்கள் அறிமுகப்படுத்தினா போல அது வந்து 100% அவங்களுக்கு வரும் இல்லை, அதுக்காக அமுல்படுத்தவும் இல்லை என்று நான் சொல்லுவேன். அதுக்கு உள்ளுக்கும் சில சில நுணுக்கங்கள் இருக்குது.
சொல்ல முடியாது. ஓ!
அதுகளை ஆராய்ந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்குது.
வழிகள் இருக்குன்னு சொல்கிறீர்கள்.
ஆமா, ஆமாம்.
எத்தகைய வழிகள் என்று சொல்ல முடியும்?
நிச்சயமாக. இப்ப பல வழிகள் இருக்கிறது.
அ, அ,
இப்ப நேயர்களுக்கு நாங்க சொல்ல போனா, அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு நிச்சயமாக கொண்டு வந்திருக்குமோ, இப்ப கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் வந்து என்னென்ன வழிகளை தெரிஞ்சு கொள்ள வேணும்னு ஆவலாயும் இருப்பார்கள்.
அ. ம், ம்,
ஆனா எங்களுடைய இந்த முந்தைய நேர்காணலில் நாங்க சொல்லி இருந்தோம் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இப்ப வந்து இந்த சூப்பர் விசா இருக்கிறது தானே, அவர்களில் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் இந்த பிஆர் சிஸ்டம் வருகிறது.
ம். ஓ! ம்.
ஆனா முந்தி அறிவித்தவர்கள் கூடுதலான ஆட்களுக்கு. ஆனா அது அப்படி இல்லை, அதையும் மாற்றி இருக்கிறார்கள் இந்த சூப்பர் விசாவில்.
ஆ. ஆஹா. சூப்பர் விசாவை. ம், ம்,
ஆமாம், ஆமாம். என்னன்னு சொன்னா, சூப்பர் விசாவில வந்தவர்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ட் அப்ளிகேஷன் போடுற ஒரு இதை கூறியிருந்தாங்க நாங்க போன முறை நிகழ்ச்சியில.
ம், ம், ம்.
ஆனா அது வந்து அந்த பெற்றோர்களை வந்து 2020ஆம் ஆண்டு இந்த கோவிட் டைமில் அப்ளை பண்ணினவர்கள் மட்டும்தான் கொடுக்கிறார்கள்.
ஓ!
அதுல வந்து போம் நிரப்பிக்க சிலர் புல விட்டு இருக்கலாம்.
ஓ!
அதுல நல்ல ஒரு செக்ஷன் ஒன்று இருக்கிறது என்னன்னு சொன்னா, இன்ட்ரெஸ்ட் டு ஸ்பான்சர் எனும் அந்த ஃபோமை அவன் நிரப்பி இருந்தா மட்டும்தான் இந்த சூப்பர் விசாவில் இருக்கிற பேரண்ட்ஸை வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணலாம்.
ஆஹா.
இப்ப போம் நிரப்பிக்க பிள்ளைகள் விட்டிருந்தா இல்ல ஒரு ஆளை கொண்டு நிரப்பிக்க இன்ட்ரெஸ்ட் டு ஸ்பான்சர் அந்த கொலத்தை ஃபில் பண்ணி இருந்தா மட்டும்தான் அவர்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கிறது.
ஆஹா.
அப்படின்னா அவர்கள் வந்து சூப்பர் விசாக்கு அப்ளை பண்ணினா ஆனா இன்ட்ரெஸ்ட் இல்லை ஸ்பான்சர் பண்ண இடத்துக்கு எஸ் நோ போட்டிருக்கலாம்.
ம்.
அதையும் பார்த்து தான் கொடுக்குறாரு.
கொரோனா காலத்தில் வந்தவர்களுக்கு மாத்திரம்தான் இப்பொழுது கொடுக்கப்பட்டு இருக்கிறது.
ஆமா, இல்லை, சூப்பர் விசா போய்கொண்டிருக்கிறது.
ஆ.
அவர்களுக்கு அந்த கொரோனா பிஆர் கொடுப்பதற்கு என்றிருக்கு.
அந்த பிஆர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ம், ம்,
அதையும் ரேண்டம் ஒரு ட்ரோ மூலம் தான், எல்லாரும் கிடைக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும்.
ம், ம்.
அது எப்படி என்று சொன்னால், இதுல வந்து பில்லப் பண்ணி இருந்தது சரி ஒன்று பார்த்துட்டு அதுல ட்ரோ மூலம் அவர்களுடைய பாணியில் ஒரு லொட்டரி மூலமே ரேண்டமா தான் செலக்ட் பண்ண போறார்கள்.
ஆஹா.
இதை இப்ப செக் பண்ணுவதென்று சொன்னா அந்த அப்ளிகேஷன் நிரப்பிக்க புல விட்டவர்களா இல்லையான்னு சொல்லி பார்க்கறதுக்கு லைசன்ஸ் உள்ள ஒரு இமிகிரேஷன் கன்சல்டன்டையும் மற்றது ஒரு கனேடியன் இமிகிரேஷன் லாயரும் இதை செக் பண்ணி சொல்லலாம்.
ம். ஆ.
2020ஆம் ஆண்டு அவர்கள் போட்ட அப்ளிகேஷன், அதாவது இந்த ஐடென்டிஃபிகேஷன், யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் மற்ற ஃபைல் நம்பர் இருக்கும் அவர்களுக்கு கட்டாயம்.
ம், ம், ம்,
அப்ப அதே அவர்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லைசன்ஸ் குவாலிஃபைடு இமிகிரேஷன் கன்சல்டன்ட் அல்லது ஒரு லோயர் எழுதி அனுப்பினா அந்த அப்ளிகேஷனை வந்து சொல்வது full answer disclosure detail information.
ம், ம்.
அப்ப அதை ரிக்வஸ்ட் பண்ணிக்க அதுல வரும் எல்லா இன்ஃபர்மேஷன்.
எல்லாம் வரும்.
இவர்கள் தனிப்பட்ட ரீதியில் அணுக வேண்டும்.
ஆமாம், அதுல தனிப்பட்ட ரீதியாக அவர்கள் தாங்களாயும் அப்ளை பண்ணியிருக்கலாம், அல்லது ஒரு ஏஜென்ட் வச்சு அப்ளை பண்ணி, அல்ல ஒரு இமிகிரேஷன் லோயரை வச்சு, அது யாரை வச்சு செய்தன்றது பிரச்சனை இல்லை. அந்த கேள்விக்கு சரியான பதில் கொடுத்திருந்தா மட்டும்தான் அவர்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு நோ ஒன்று போட்டிருந்தா செய்யலாம். அப்படி அப்ளை பண்ணினாலும் கிடைக்குமோன்றாலும் இல்லை, அதுலேயும் ட்ரோ அந்த இதன் மூலம் தான் செய்வார்கள்.
ஒரு இந்த லெவல் பிளான் என்பது ஒரு கடினமான விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் இலகுவான விடயங்களும் இருக்கிறது.
கொஞ்சம் ஒளிவு மறைவாக நிறைய விடயங்கள் இருக்கின்றது. அதை தேடி பார்க்க வேண்டும். அதை போய் வெப்சைட்ல பார்த்தா இருக்கும்.
தெளிவான ஒரு அறிவோடு தான் இதை அணுக வேண்டும்.
ஆமாம், ஆமாம்,
இல்லாவிட்டால் நீங்கள் சொன்னது போல ஃபோம் நிரப்புகின்ற போது ஏற்படுகின்ற சின்ன சின்ன தவறுகள் கூட
ஆமாம். மிஸ்டேக்குகள் அதுக்குரிய டேமேஜ் அவர்கள் இப்பொழுது பே பண்ண வேண்டி இருக்கின்றது.
அவர்களுக்கு கொண்டு வந்துவிடும்.
இப்போ போம நிரப்பைக்கும் சரியாக கொடுத்தாதான்
நிரப்ப முடியும். ஓ.
இப்ப வந்து சில சில விசிட்டர்ஸ் விசா ரெஃப்யூசல் கூட மிஸ்ரெப்ரசன்டேஷன் ஆன் the application சொல்லியும் ரிஜெக்ட் பண்ணுகிறார்கள்.
ம்ஹ்ம். ஆஹஹ.
இப்ப வந்து இந்த பேரண்ட்ஸ் கிராண்ட் பேரண்ட்ஸை பற்றி சொன்னால் என்ன, சூப்பர் விசா நடைமுறையில் தான் இருக்கிறது, அதை அவர்கள் நிப்பாட்டவில்லை.
ஓ. ம். ம்.
ஆனா இலகுவான முறையை அறிமுகப்படுத்த போறார்.
போகிறார்.
ஆம். அது எப்பொழுது வருகிறதோ என்னவோ தெரியல. இந்த லெவல் பிளான் நீங்க சொன்ன மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள்.
ம்.
அவர்களும் மெல்ல மெல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுவார்கள். இது 2025 தானே.
ஓ, 26லயே சில வேளைகளில் மாற்றங்கள் வரலாம்.
ஆமா, வரலாம். மற்றது போன முறை நான் கதை கேட்க இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸை பற்றியும் காய்ச்சினார்கள்.
ஓ.
அது எலெக்ஷனுக்கு முதலே மாற்றி விட்டார்கள்.
ஆஹா.
ஆனா அதுல திரும்பி வந்த பிறகு எலெக்ஷனுக்கு பிறகு மாத்தல. என்னன்னு சொன்னா நாட்டுக்கு வெளியில இருக்கிற இன்சூரன்ஸ் கம்பெனிகள்கிட்ட நாங்க லைஃப் இன்சூரன்ஸ், அதாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ் வாங்கி கொண்டு இங்க வரலாம்.
இங்கு வரலாம். ஆமா.
முந்தி அப்படி இல்லை, ஓன்லி கனேடியன் இன்சூரன்ஸ் கம்பெனிகிட்ட மட்டும்தான் இருந்தது.
ம். ஓ. ஓ. இப்பொழுது அங்கே உள்ள இன்சூரன்ஸ்
ஆமாம், இப்ப ஸ்ரீலங்கான்னு சொன்னா ஸ்ரீலங்கால இருக்கிற ஒரு ரெப்பட்டபிள் இன்சூரன்ஸ் கம்பெனிகிட்ட இருந்து நாங்க இன்சூரன்ஸ் கவரேஜ் எடுத்துக்கொண்டு வரலாம். ஈவன் விசிட்டர்ஸ் விசாவோ ஒர்க் பர்மிட்டோ என்னென்றாலும்
எதுவாக இருந்தால் ஒரு வருடம் நிற்க போகிறோம் என்றால் ஒரு வருடத்திற்குரியதை எடுத்துக்கொண்டு வரலாம்.
ஆமாம் ஆம், அங்கத்தே பிரீமியத்தில் அங்கேயே பே பண்ணிட்டு வரலாம்.
வரலாம். சரி, அது நல்ல ஒரு விடயம் தான் அது.
அது ஆமா, இன்டர்நேஷனல் கம்பெனிஸுக்கு அலோவ் பண்ணி இருக்கிறார்கள்.
சூப்பர் விசாவினுடைய காலத்தில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா?
ஆம், இப்ப எக்ஸ்டென்ஷன் வந்து கேஸ் பை கேஸ் செய்ய முடியும்.
ஓ.
அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து அதிகமா இருக்கும் பொழுது அதை அதிகரிக்கிறார். இப்ப எக்ஸ்டென்ஷன் சிலருக்கு 3 இயர்ஸ் கொடுக்கணும், சிலருக்கு 5 இயர்ஸ் கொடுக்கணும்.
ஆஹா. ஆ. எத்தனை வருடத்திலிருந்து?
அவர்கள் அந்த அப்ளை பண்ணி அரைவல்ல இருந்து 3 இயர்ஸ் அண்ட் 5 இயர்ஸ் அதை வந்து அவர்களுடைய கேஸ் பை கேஸ் அதுலேயும் அவர்கள் மகமுகமாக அப்ளிகேஷனில் போட்ட இன்ஃபர்மேஷனை டீட்டெயிலாக பார்க்கிறார்கள்.
ஆஹா. ம். ஓ.
இதுல ஆச்சரியமா தான் இருக்கிறது. ஏதாவது அப்டேட் உள்ளதா என்று பார்த்தாலும் ஆனா பல வதந்திகள் வந்து கொண்டிருந்தாலும் விசிட்டர்ஸ் விசா நிப்பாட்டி விட்டார்கள் என்று சொல்லிக் கொண்டெல்லாம் இருக்கிறார்கள்.
ஓ. ம். <laughs> இருக்கிறார்கள். ஆமா.
ஆனா இதுல சரியான உண்மையான நிலவரம் என்ன என்று சொன்னா, இதை பற்றி சரியா ஆராய வேண்டும். அங்க நிப்பாட்டவில்லை, ஆனால் அசஸ் பண்ணும் முறையில சரியான வித்தியாசம் இருக்கிறது. இப்ப 2020, 21, 23 கொடுத்ததுலையும் இந்த லெவல் பிளான் இன்ட்ரோடியூஸ் பண்றது வந்து எவ்ரி 2 to 3 years immigration ஒரு பிசினஸ் பிளான் என்று சொல்லுவோம். அதுக்குள்ள மாற்றங்கள் வரைக்கும் அந்த அப்ரூவல் செய்யும் முறையும் மற்ற அப்ளை பண்ற முறையிலையும் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வந்துதான் இந்த அப்ரூவல் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிறது.
மாற்றங்கள்.
அதுதான் இந்த லெவல் பிளான்ல ஒன்று அறிமுகப்படுத்திக்கும் அவர்கள் மாற்றங்களையும் கொண்டு வருவார்கள், மரமோம இறுக்கியும் பிடிப்பார்கள், இலகுவாகவும் விடுவார்கள்.
இலகுவாகவும் விடுவார்கள்.
அதுதான் இப்ப
ஆனால் இப்ப தற்போதைய நிலவரம் கொஞ்சம் இறுக்கமாக
இருக்கும். நிச்சயமாக, நிச்சயமாக.
சரி. இந்த விசிட்டர் விசா தவிர வேறு வழிகள் ஏதாவது இருக்கிறதா?
ஆம், இப்ப லான்ச் பண்ணி இருக்கிறார்கள். ஆனா இன்னும் அந்த அப்ளிகேஷனை அப்ளை பண்ணுவதற்கு அந்த போர்ட்டலை திறக்கவில்லை. ஆனா இது ப்ரிப்பரேஷனுக்கு உரிய காலம். 3-4 விதமான அப்ளிகேஷன் லான்ச் பண்ணி இருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆமா. அதுலயும் வந்து இப்ப ஹோம் டே கேர் ப்ரோக்ராம் உண்டு, மற்ற முதியோரை பார்க்கிற கேர் கிவர், மற்றது வந்து இதுல வந்து வெளியில இருக்கிற ஆட்களுக்கு மார்ச் 31ஓட ஓபன் செய்துட்டு போர்ட்டல் மூலம் பின் போன இதுலயும் சொன்ன நாங்கள் அதுல என்ன அப்ளிகேஷன் வந்தபடியா அவர்கள் அதை பிளாக் பண்ணி விட்டு விட்டார்கள். இன்லேண்டில் இருந்து அப்ளை பண்றது. இப்ப இன்டர்நேஷனல் கண்ட்ரிக்கு வெளியில இருந்து அப்ளை பண்றது வெரி சூன் அந்த போர்ட்டல்ல அந்த அப்ளிகேஷனை போர்ட்டல்ல திறக்கிறேன்னு சொல்லி இருக்கிறார்கள். ஆனா அந்த காலத்தை இன்னும் அறிவிக்கவில்லை.
அறிவிக்கவில்லை.
For the time being எப்ப அது திறக்க போறோம் இதுவரையில அனௌன்ஸ் பண்ணல.
தெரியவில்லை.
ஆனா இந்த நேரத்துல வந்து அதுக்கேற்ற வழியில எதுவித தாமதமும் இல்லாம ஒவ்வொருத்தர் தங்களை ப்ரிப்பேர் பண்ணி கொள்ளலாம். அதுக்குரிய கண்டிஷன் போட்டுட்டார்கள். எப்படியான தகுதியானவர்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம், என்னென்ன அவர்கள் பார்க்கிறார்கள் என்பது டீட்டெயில போட்டிருக்கிறார்கள் அவர்களுடைய வெப்சைட்டில்.
பண்ணலாம்.
இந்த உதாரணத்துக்கு ஹோம் டேக் கேர் வந்து முதியோரை பார்க்கறது, எல்டர் கேர், மூன்று விதமா பார்ப்போம். Day care, home care, elder care, மற்றது
அது எல்லாமே ஹோம் கேருக்குள்ள வருமா?
அதுலயும் மூன்று அப்ளிகேஷன் இருக்கு. இப்ப சீனியர்ஸை பார்ப்பது உண்டு. இப்ப ஒருவர் வந்து தனது பிள்ளையை பார்க்கறதுக்கு இப்ப நானி மாதிரி வருவது, மற்றது எல்டர் கேர், மற்ற ஹோம் கேர்ன்றது வீட்டு பராமரிப்பு சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் பராமரிப்பு, அதுக்கான ஸ்பெசிபிக் தகமைகளை பற்றியும் சொல்லியிருக்கிறார்.
ம். சொல்லியிருக்கு.
ஆம், அதெல்லாம் வெப்சைட்டில் டீட்டெயிலாக இருக்கிறது.
அப்ப தகமைகள் இருக்க வேண்டும்.
இப்ப ஆமாம், நிச்சயமாக. இப்ப ஸ்டாட்டிஸ்டிக் கனடா என்ற தரவின்படி 10 வீதமானவர்களுக்கு மேற்பட்டவர்கள் கனடாவில் இந்த சேவையை பெற இயலாம இருக்கணுமா.
ம். காரணம் தகமை.
தகமை, மற்றது இது இல்ல தட்டுப்பாடான வேலை வாய்ப்புக்கு ஆட்கள் விண்ணப்பிப்பது குறைவு.
ஆ. ம். ம்.
அதே போல அட்லாண்டிக் ப்ராவின்ஸ், ஈஸ்டர்ன் கனடாவில் உள்ள சில சில ப்ராவின்ஸுகள்ல இந்த இதுகளை விண்ணப்பித்தால் பிஆர் கூட எடுப்பதற்குரிய சிஸ்டத்தை வச்சிருக்கிறார்கள்.
ம். ம்ஹ்ம்.
அது ப்ராவின்ஸ் ரீதியாகத்தான் செய்ய வேண்டும்.
ஓ!
ஆனா கனடால உள்ளுக்கு வருவதற்கு இது ஒரு நுணுக்கமான முறையான அப்ளிகேஷனாக இருந்தாலும், ஆனா அதுக்குரிய ஆயத்தங்கள், பிளானிங் அண்ட் ப்ரிப்பரேஷனை செய்வதற்குரிய காலமாக தான் இதை பார்க்கலாம்.
ம். ஓ!
ஆனா எப்ப அவர்கள் போர்ட்டல் திறப்பார்களோ தெரியாது.
ம்.
அந்த டைம் வந்து இதை அப்ளை பண்ணலாம்.
ம்ஹ்ம்.
இதுல சில ஒரு லேபர் ஷோர்டேஜ் இருக்கிறது, அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு நம்ம ஸ்டாட்டிஸ்டிக் கனடா டேட்டான் படி அதை ஃபில் பண்ணுவதற்கு அறிமுகப்படுத்துகிறார்.
ஓ!
Only they are waiting for the date to apply for the application.
Application.
அதுதான்.
நீங்க தகமை என்று சொல்வது கனடிய தகமை இருக்க வேண்டுமா?
இல்லை, இன்டர்நேஷனல்.
இல்லை, இன்டர்நேஷனல் தகமை இருக்க வேண்டும்.
அது ஆழமாக சொல்லலாம். இப்ப தகமை என்று சொன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது, சில கம்ப்ளீட்டட் அப்ளிகேஷன் பைலட் ப்ரோக்ராமும் இருக்குது.
ம். ஆ.
இதுல வந்து அவர்கள் ஒர்க் பர்மிட்ல தான் வரப்போறார்கள்.
ம்.
ஆனா இன்ட்ரடியூஸ் பண்ணி இருந்தாலும் இப்ப தகமை என்று சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு இலங்கையிலிருந்து வாரவர் என்று சொன்னா அவர் வந்து ஓப்பன் ஒர்க் பெர்மிட்டாயும் வரலாம் அல்லது க்ளோஸ் ஒர்க் பெர்மிட்டாயும் வரலாம்.
ம்.
அது ரெண்டு பிரிவா பிரிச்சிருக்கணும்.
ம்.
ஆனா சில சில இண்டஸ்ட்ரிக்கு தான் இந்த தகமையை கொடுத்திருக்கணும். Health care, educational, construction, agricultural industry, aquaculture, மற்றது ஸ்கில்ஸ் லேபர்ஸுக்கும் கொடுத்திருக்கணும்.
ம். ம். ஆஹா.
ஸ்கில்ஸ் லேபர்ஸ்ன்னு சொல்லிக்க இப்ப பிளம்பர், மற்றது கேபினட் மேக்கர்ஸ், மற்றது வெல்டிங், அப்படி அந்த ஸ்கில்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட சம்பந்தப்பட்ட கார்பெண்டர், மேஷன்ரி, அப்படி அப்படி எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள்.
ம். இப்ப வருபவர் அந்த துறையில் கற்றிருக்க வேண்டும்.
அது ஆமாம், கற்றிருக்க வேண்டும்.
ஹெல்த் கேர் ஒர்க்கர் என்றால் ஒரு நர்சிங் செய்தவராக இருக்க வேண்டும்.
ஆமாம், கட்டாயம். இப்ப பிஎஸ்டபிள்யூ எல்லாம் இன்டர்நேஷனல்ல நிறைய பேர் இருக்கணும்.
இருக்கிறார்.
ஆனா அவர்கள் பிஎஸ்டபிள்யூ உடனே எடுக்க போறது இல்லை.
ம்.
ஒரு நர்ஸுக்கு தான் பிஎஸ்டபிள்யூ அப்ளிகேஷனை இங்க கொடுப்பார்கள்.
ஆ.
நான் சொல்றேன் இமிகிரேஷன் ஆங்கிள் இல்லை, அவர்கள் கூட எதிர்பார்ப்பார்கள், குறைஞ்ச போஸ்டுக்கு.
ம். எங்கட ஊர்ல அட்டெண்டன்ட் மேர் அல்ல, இந்த நர்ஸ் மேருக்கு தான் இந்த சான்ஸ் கூட இருக்கிறது.
ஆமாம், PSW கூட. ஆமாம். இப்ப அங்க உள்ள பிரைவேட் வொகேஷனல் கரியர் காலேஜ் எல்லாம் இதை ப்ரமோட் பண்ணுது.
ம், ம்.
ஆனா அது அவர்களுக்கு சூட்டபிள் ஆகாது. ஏனென்றால் ஒரு 6 மாத கோர்ஸ் செய்துட்டு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொன்னா போல PSW என்று சொல்லி அப்ளை பண்ண போல உடனே கொடுக்க மாட்டோம்.
ஆ. குறைக்க மாட்டேன்.
அதே வேளை ஒரு நர்ஸ் 5 பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு லாங்குவேஜ் பேண்டோட குவாலிஃபை இருந்தா கட்டாயம் அவர்களுக்கு தான் கொடுப்பார்கள்.
ம்.
அப்ப இந்த PSW qualification என்று பார்த்தாலும் ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் கூட கொடுப்பார்கள்.
ம். இந்த துறை சார்ந்த கல்வி தகமை, வேலை தகமை இருக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம், இருக்க வேண்டும். அது உண்மை. அதுல நிறைய வழிமுறைகள் இருக்கிறது.
ம். ம்.
அடுத்தது அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் கனடா இமிகிரேஷன் வெப்சைட்டில், இது வந்து இப்ப வந்து நீங்க பிளானிங் அண்ட் ப்ரிப்பரேஷன், அந்த அப்ளை பண்ணுபவர்களை ப்ரிப்பேர் பண்ணி இருக்க சொல்லி, என்றைக்கு இன்டர்நேஷனல் ரீதியாக அவர்கள் திறக்கிறார்களோ அப்ளிகேஷன் போர்ட்டல், அன்றைக்கு அவர்கள் அப்ளிகேஷனை தந்து விடுவார்.
ம். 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 அப்ப அங்கிருந்து அப்ளை பண்ணுகின்ற ஒருவர் இங்கே அதன் தகமைகளை ஒப்படைக்கின்ற பொழுது அதுக்கான பெறுபேறுகளை பெற்றுக் கொள்வார்.
ஆமா ஆமாம், ரிவ்யூ. யா,
சரி, இந்த ஒர்க் பெர்மிட்டின் ஊடாக PR பெற்றுக்கொள்ள முடியுமா?
ஆமாம் ஆமா, நிச்சயமாக.
ஆஹா.
இது வந்து ஒர்க் பெர்மிட் டு PR என்ற சிஸ்டம் தான்.
ஆ.
அதிலேயும் பல வழிகள் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் ப்ரோக்ராமுக்கு அதை வர வேணும் பேர்ந்து. இப்ப வந்து ஒர்க் பெர்மிட்ல வந்தாலும் அந்த advantage to enter into the country, அதுல இருந்து ஒரு இவர்கள் சொல்றது எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் என்று சொல்லி அந்த ப்ரோக்ராமுக்கு அவர்கள் வந்தால் தான் பிஆருக்கு போகலாம்.
ம். ம்.
இப்ப நான் சொன்ன இண்டஸ்ட்ரி,
எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு அனுபவ ரீதியான என்று சொன்னா அவர்கள் எத்தனை வேலை பார்க்க வேண்டும் குறிப்பிட்ட காலம் அளவுக்கு வேலை பார்க்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம், ஒரு வருடத்து கட்டாயம் வேலை செய்ய வேண்டும். மற்ற எந்த ப்ராவின்ஸை அதை செலக்ட் பண்ணிச்சுன்னா அந்த ப்ராவின்ஸ்ல கட்டாயம் 6 மாதம் இருக்க வேண்டும்.
ஓ.
இப்ப சில ஒரு லோயர் சட்டத்தை நகைச்சுவையா சொன்னார், அவர் ஒர்க்கிங் ஃப்ரம் ஹோம் காட்டலாம் தானே.
ஆ. <laughs> ஓ.
ஆனா physically presence in Canada, working from home prohibited, தவிர்க்கப்பட்டு விட்டது.
ம். தவிர்க்கப்படும்.
இது கனடிய சட்டத்தரணிகளுக்கு ஒரு குழப்பமாயம் இருந்தது.
ம், ம்.
இமிகிரேஷன் அறிமுகப்படுத்த அவர்கள் குறுக்கு வழியில் யோசிப்பார்.
ஆ.
ஒர்க்கிங் ஃப்ரம் இப்ப நாட்டு வெளியில இருந்து செய்யலாம் தானே என்று சொல்லத்தான் அவர்கள் சொன்ன பிசிக்கலி பிரசன்ட் இன் கனடா, எந்த ப்ரோவின்ஸை கூட மாறக்கூடாது.
ம், ம்.
அவர்கள் எந்த ப்ரோவின்ஸை நோக்கி நிச்சயமா இருக்க வேண்டும்.
6 மாதங்கள் நிச்சயமாக அங்கே.
அல்லது ஒரு வருடத்துக்குரிய அந்த வேலை வாய்ப்பினை பெற்று நிரந்தர குடியுரிமை PR எடுக்கலாம்.
ம். ம்.
ஆனா இதுக்கு 3 ஸ்ட்ரீம் லைன் இருக்கிறது இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ட் விண்ணப்பிக்கிறதுக்கு.
ம்ஹ்ம். ஆ.
அதுலேயும் வந்து கூடுதலான இது வந்து இப்ப வந்து எங்களோட இமிகிரேஷன் மினிஸ்டராக இருக்கின்ற ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் இருக்குதானே, Prince Edward Island, New Brunswick, Atlantic province, அந்த மாகாணங்களுக்கு தான் புதிய மினிஸ்டர் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்.
ம். ஆ. ம். ம்ஹ்ம். ஆ.
ஆனா அது வந்து இன்னும் அமலுக்கு வரையில.
அமலுக்கு இல்ல.
அப்ளிகேஷன் போடுவதற்குரிய திட்டத்தை கொன்றையில் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி விட்டு விட்டார்கள்.
இப்பொழுதுதான் ஆட்சிக்கு வந்தார்கள்.
ஆமாம், வந்த உடனேயே அறிமுகப்படுத்தி விட்டார்கள். அட்லாண்டிக் ப்ராவின்ஸ்ல தான் தாங்கள் இதை ஆரம்பிக்க போறோம் என்று. அதே வேளை பிராங்கோபோன் ப்ராவின்சஸுக்கும் அறிமுகப்படுத்துகிறார்கள். இப்ப உதாரணத்துக்கு நாங்க சொல்ல போனா உள்ளூர் கிராமப்புற வேலை வாய்ப்பு தான் அவர்கள் டார்கெட் பண்ணுவது. ஆனால் அதை அவர்கள் சொல்லவில்லை. உதாரணத்துக்கு எங்கட நாங்க இருக்கிற ப்ராவின்ஸ் வந்து நோர்தர்ன் ப்ராவின்ஸ்ல வந்து ஆல்ரெடி அங்கத்திய எம்பி வந்து இதை அறிவிச்சவர் எலெக்ஷனுக்கு முதல், இப்படி ஒன்று வருகிறது என்று சொல்லி. ஆனா அது வந்து விட்டது. ஆனா இன்னும் அப்ளை பண்ண தேதியை அறிவிக்கவில்லை.
அறிவிக்கவில்லை.
இல்லை.
இது மாகாணத்துக்கு மாகாணம் வேறுபடும் என்பதை நாங்கள் நினைவில்
இன்னும் வேறுபடும் கட்டாயமாக கட்டாயம். இதுல கூடுதலாக பிரெஞ்சு ஸ்பீக்கிங் ஆட்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கிறார்.
ஓ!
அதுக்காக குபெக் மாகாணத்துல தான் செட்டில் டவுன் ஆக வேணுமென்று இல்லை.
இல்ல.
ஈவன் அல்பர்டாவுக்கு செலக்ட் பண்ணலாம். அப்படி அவர்கள் கன திட்டங்களை வச்சிருக்கிறார்கள்.
ம்ஹ்ம்.
அது சம்பந்தமா அங்க இமிகிரேஷன் வெப்சைட்டிலும் இருக்கிறது.
இப்ப பிரெஞ்சு பேசுபவர்களுக்கு முன்னுரிமை வழங்கும்.
முதல் முன்னுரிமை பிராங்கோபோன் கம்யூனிட்டிஸில் செட்டில் பண்ணுவதற்கு இந்த பைலட் ப்ரோக்ராம் வந்து அலோவ் பண்ணி இருக்கிறார்கள்.
ஓ! ம். ம். ஆனால் அவர் எந்த மாகாணத்திலும் பணிபுரியலாம்.
ஆமாம், இப்ப டொரண்டோவில் கூட பிரெஞ்சு ஸ்கூலுக்கு நிறைய தட்டுப்பாடுகள் இருக்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு அதான் இந்த கேப்பை ஐடென்டிஃபை பண்ணிட்டு நம்ம ஸ்டாட்டிஸ்டிக் கனடான்ற இதன்படி என்னென்ன ஷோர்டேஜ் இருக்கிறது.
ம். ம்ஹ்ம். ம். இப்ப நீங்க பிரெஞ்சு என்று சொல்லுகின்ற பொழுது, அதே நேரம் அவர் ஆங்கிலத்திலும் தகமை பெற்றிருக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம், 100% பிரெஞ்சில் இருந்தாலும் ஓகே.
ஆ.
அந்த ஆங்கில தகமை வந்து கனேடியன் லாங்குவேஜ் பேண்ட் வந்து ரெண்டு, ஒன்று இங்கிலீஷ் ஒன்று பிரெஞ்சு, அது 7 இருக்க வேணும்.
ம். இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் அல்லது 7, பிரெஞ்சு அல்லது 7, ரெண்டில் ஒன்று வந்து இப்ப லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி என்று சொன்னா கனேடியன் லாங்குவேஜ் பேண்டில் 7 இருக்க வேணும்.
ம். சரி.
குறைந்தது மினிமம் குவாலிஃபிகேஷன் இதுக்கு வந்து ஹை ஸ்கூல்.
ம்.
மற்றது வயது வந்து 19ல இருந்து 55 வயதுக்குள்ள தான் தண்ணலாம், 56 வயது தண்ண இல்லாது விண்ணப்பிக்கலாம்.
ம். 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 ம்.
அதே போல இந்த நாங்க டேக்ஸும் செய்யறபடியா எங்களுக்கு இதுல நல்ல அனுபவம் இருக்கு. நேஷனல் ஆக்குபேஷனல் கிளாசிபிகேஷன் கோட்டும் நார்த் அமெரிக்கன் இண்டஸ்ட்ரி கிளாசிபிகேஷன் கோட்டையும் வந்து பேலன்ஸ் பண்ணித்தான் செய்கிறார்கள்.
ம். ம்.
கோட்டுன்னு நான் சொல்லுவது அந்த தொழில் அந்த துறை இருக்கிற அதுல என்ன ஷோர்டேஜ் என்பதைத்தான் இந்த நேக் நோக் என்று சொல்ற அந்த இதன் மூலம் ஐடென்டிஃபை பண்ணி இருக்கிறார்.
ஆஹா.
அப்ப அந்தந்த இதுக்குள்ள தான் இப்ப நான் சொன்ன போல அந்த அட்லாண்டிக் ப்ராவின்ஸ் இருக்குதானே, இப்ப இந்த மினிஸ்டராக இருக்கிறார், அவ தான் அந்த ஏரியாவுக்கு லான்ச் பண்ண போறா போல இருக்குது, தன்னுடைய ப்ராவின்ஸ்லயே டெஸ்டிமோனியலை ஸ்டார்ட் பண்ணுவதாக என்று நாங்க நினைக்கிறோம்.
ம். ம். ஆமா. ஆ. <laughs> ம்.
அதை ஒபிஷியலாக அறிவிக்கவில்லை. அதுலேயும் வந்து ஹை ஸ்கில்ஸான ஆட்களை தான் சேர்க்கணும். எல்லாருக்கும் இல்லை. இப்போ ஒரு ஆள் ஹை ஸ்கூலை முடிச்சு போட்டு இதுக்கு அப்ளை பண்ணினா போல கிடைக்க போறாது இல்லை.
கிடைக்க போறது இல்லை. ஆமா.
இப்ப ஆமாம்,
அந்த ஸ்கில்ஸ் பார்ப்பார்கள் எப்படி அவருடைய திறமை இருக்கிறது.
இதுலேயும் வந்து இந்த 6 மந்த் சிலர் வந்து அதுலேயும் வந்து இன்னும் ஒரு ஸ்ட்ரீம் லைன் வேற இருக்கிறது.
ம்.
என்னன்னா போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட் மூலமும் இதுல பிஆர் எடுக்கிற ஒரு பேத்வேயையும் அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள்.
ம். ஆ.
தனியா வேலையை மட்டும் செய்ததில்லை.
ம்ஹ்ம். சரி. ஆஹா.
அதே போல ஒருவர் அங்க நர்சிங் காலேஜ் முடிச்சிருக்கலாம், இல்ல ஒரு மெடிக்கல்ல ஏதோ ஒரு செமி ப்ரொஃபஷனல் கண்டக்ட்ல வேலை செய்தாலும் இங்க வந்து அது சம்பந்தமா போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட் ப்ரோக்ராம்ல படிச்சாலும் அதுலேயும் அவர்கள் அந்த பேத்வேல பிஆர் அப்ளை பண்ணலாம்.
ம். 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 அப்ளை பண்ணலாம்.
ஏன் அதுக்காக இப்ப இந்த பிரைவேட் கேரியர் காலேஜ் இருக்கிறது தானே, அதுக்கும் வந்து சில திட்டங்களை கொண்டு வர இருக்கிறார்கள்.
ஆஹா. ம். ம்.
குறைந்தது ஒரு வருடம் இல்ல 2 வருடத்துக்குரிய அந்த ப்ரோக்ராமில் வந்து
ம்.
எஜுகேஷனல் சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி அல்லது சோசியல் சர்வீஸ் சம்பந்தப்பட்டது, ஹெல்த் கேர், ஐடி, அதுலேயும் சைபர் செக்யூரிட்டிக்கு நம்பர் 1 ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க.
ஓ! ம். ஓ! ம். <laughs> மிக தேவையான
ஆமாம், தொழில்நுட்பம் வளர வளர அதிலே துஷ்பிரயோகங்கள் கூட வர, அது மற்றது சொல்ல போனா அமேசான் என்று நான் சொல்லல, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட், அதுக்கும் சைபர் செக்யூரிட்டிக்கும் நல்ல ஒரு இது கொடுக்குறார்.
ஆமாமாமா. நிறைய துஷ்பிரயோகங்கள். ஆமா. ம்.
அதுக்கு ஆங்கில திறனையும் குறைச்சிருக்கிறார்.
ஆ. ம்.
இப்ப அந்த PSW அது சம்பந்தப்பட்டதுக்கு கனேடியன் லாங்குவேஜ் பேண்டில் 7 கொடுத்ததை வந்து இப்ப சைபர் செக்யூரிட்டி சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு கனேடியன் லாங்குவேஜ் பேண்டில் 5 பாயிண்ட்ஸ் தான் பார்க்குறார்.
ஓ! ம். பார்க்கிறார்கள். ஆ. அப்ப பிரெஞ்சு இம்பார்ட்டன்டா இருக்கிறதா அதுல?
இல்ல, அது இவர்கள் எந்த மொழியை சூஸ் பண்றாரோ அந்த மொழியில பிரெஞ்சண்டா 5, ஆங்கிலம்ண்டா 5, மற்றது 90 நாளைக்கு டெய்லி அவர்களுக்கு இந்த வேலை கிடைக்கும் என்று அவர்கள் உத்தரவாதம் கொடுக்கிறார்.
அதற்கு 5 5, ஆங்கிலம் என்றால் 5. ஆ. ஓ!
இதுக்கு விண்ணப்பிச்சா தங்களோட ப்ரோக்ராம்ல கொண்டு வந்தால் அப்ரூவ் பண்ணினா செப்டம்பர் 25 2025 வந்து இது அறிவிக்கிறதாக இருக்கிறார்கள்.
ம். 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 ஆ.
அதுக்குரிய முழு திட்டத்தையும் சொல்லிட்டார்கள்.
ம்.
போர்ட்டல் வந்து பெரும்பாலும் செப்டம்பர் மாதம் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு ஆரம்பிப்பதாக சொல்லி இருக்கிறது.
ம். சொல்லப்பட்டு இருக்கிறது.
மறைமுகமாக இனி ஒபிஷியலாக லான்ச் பண்ணுவார்கள்.
ஆஹா. <laughs> அப்ப செப்டம்பர் 25க்கு பின்னர் கட்டாயமாக நிறைய மாற்றங்கள் வரும்.
ஆமாம், கட்டாயமாக. அதாவது பாராளுமன்றம் வந்து இப்போ இனி சம்மர் ஹாலிடே கூடுவார்கள்.
ஓ!
அதன் பின் செப்டம்பர் கூடும் பொழுது நிறைய நிறைய அந்த 2 பெரிய லெவல் பிளானை அறிவிப்பார்கள்.
ம். அறிவிப்பார்கள். சரி. நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது இன்னும் பல மாற்றங்கள் வர இருக்கிறது.
ஆமாம், நிச்சயமாக
அந்த மாற்றங்கள் எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம்.
நல்லதும் வரும் கெட்டதும் வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் பார்த்து நேயர்களுக்கு சொல்லுவோம்.
ம். குடிவரவு மினிஸ்டரும் ஒரு இதிலே கைதேர்ந்தவர் என்றபடியினாலே, அனுபவம் இருக்கின்றபடியினாலே நிறைய மாற்றங்களை எதிர்காலத்தில் நாங்கள் எதிர்நோக்கலாம்.
அனுபவம்.
சரி, அந்த மாற்றங்களோடு நாங்கள் மீண்டும்
அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திச்சு ஆழமாகவும் தகவல்.
சந்திப்போம். ஆமா. நன்றி பிரபா, நிறைய தகவல்கள். நன்றி. நேயர்களுக்கு இது பிரயோசனமாக அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.